Hello friends, welcome to Dhivyas time. நான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான திங்க திங்க திகட்டாத திணை பிரியாணி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு கப் அளவு திணை எடுத்து ஒரு டூ த்ரீ டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கேரட், கேப்சிகம், பீன்ஸ் எடுத்துருக்கேன். இது கூட உங்களுக்கு பட்டாணி, உருளைக்கிழங்கு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் ரெண்டையுமே விட்டு சூடாக்கிக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி அதை வதக்கி எடுத்துக்கோங்க. அது வந்து லைட்டாக வதங்கினோடனே காய்கறியெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. சிறுதானியங்களில் ஒன்றான திணை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு ரெண்டையும் போட்டு காய்கறியை நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த திணையை போட்டுக்கோங்க. ஒரு கப்பளவு திணைக்கு ரெண்டு கப்பளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் உடனே இந்த மாதிரி லைட்டாக கொதிச்சு வந்த பிறகு தண்ணி ஊற்றுங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான திணை பிரியாணி ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. மூடுறதுக்கு முன்னாடி அது மேலே லைட்டாக கொத்தமல்லி, புதினா ரெண்டையுமே போட்டு மூடி வைங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்ம நிறைய சிறுதானியங்கள்லாம் அவாய்ட் பண்ணிகிட்டே வரோம். அதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்லாம். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை அனியன் ரைத்தாவோ வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.